அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆன்மீக டிப்ஸ் என்னன்னா, தளிகை போடும் வழக்கம் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் பிறந்துவிட்டது. வருகிற புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை உங்கள் வீட்டில் தளிகை போடக்கூடிய வழக்கம் இருந்தால் உங்கள் வீட்டில் சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கிறது. நாளை தளிகை போடலாம் என்றால் நாளைக்கு தளிகை போட்டு பெருமாளை நிறைவாக வழிபாடு செய்து விடுங்கள். பெருமாளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரும். எங்களுடைய குடும்பத்தில் தளிகை இடுவதற்கு வழக்கமில்லை, ஆனால் எங்களுக்கு பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். தளிகையிட்ட பலன் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்வது? தளிகையிடக்கூடிய வழக்கம் இல்லாதவர்களுக்கு ஒரு எளிய வழிபாடு. உங்களுடைய வீட்டில் பெருமாளின் திருவுருவ படம் இருக்கிறது அல்லவா? அதை துடைத்து அதற்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து ஒரு துளசி இலை மாலை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளுடைய நெற்றி அல்லது தாடை பகுதியில் வைத்து விடுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டத்தை முற்றிலுமாக நீக்கும். ஒரு பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தீர்த்தம் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு ஏலக்காய், மிக குறைந்த அளவு பச்சை கற்பூரம், 2 துளசி இலைகளை போட்டு இந்த தீர்த்தத்தை பெருமாள் முன்பு வைத்து விடுங்கள். பெருமாள் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்யுங்கள். பெருமாளுக்கு 2 வாழைப்பழம் நெய்வேத்தியம் வைத்தாலும் போதும். பெருமாளே எங்களுக்கு உன்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் தேவை என்று சொல்லி இந்த முறையில் வழிபாட்டை மேற்கொண்டு தீபதூபங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை பெருமாளிடம் வைக்கவும். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா என்ற நாமங்களை வீட்டில் எழுப்பி பெருமாளின் பாடல்களை வீட்டில் ஒலிக்கவிட்டு இந்த சனிக்கிழமை வழிபாட்டை நீங்களும் அமர்க்கலமாக செய்துவிடுங்கள். இப்போது சொன்ன இந்த எளிமையான முறையோடு மனநிறைவுடன் பெருமாளுக்கு மாவிளக்கு போடலாம். சில பேர் வீட்டில் அம்மனுக்கு மட்டும்தான் மாவிளக்கு போடுவார்கள். எங்கள் வீட்டில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி வழக்கம் இல்லாதவர்கள் கூட பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் உங்கள் வீட்டு முன்னோர்கள் மாவிளக்கு போடக்கூடாது என்றால் அரைகுறை மனதோடு எந்த வழிபாட்டையும் செய்யாதீங்க. முழு மனநிறைவு இருந்தால் மட்டும் நாளை மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்போது சொன்ன இதை எதுவுமே எங்களால் செய்ய முடியாது என்றாலும் பரவாயில்லை. பெருமாளை உண்மையான பக்தியோடு நீங்கள் நாளை 2 நிமிடம் மனதார நினைத்து வழிபாடு செய்தாலும் கூட உங்களுக்கு அவரின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புரட்டாசி மாதம் வரக்கூடிய 4 சனிக்கிழமையும் இதே போல வழிபாட்டை நீங்கள் வீட்டில் எளிமையாக மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.